புள்ள இருக்க போகையில புண்ணு கொல்லி தண்ணி இல்ல, உன் முகத்தை பார்த்து புட்டு மூடு போய் சேர்ந்து விட்டு என் பாசம் தெரியாதாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா,
மானே என் பாசம் புரியாத மானே,
இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சிருக்கு, காவக்கார தூங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும்,
அந்த அடிப்புள்ள கடிச்சாதான் ருசிக்கும்,
அட அறியாம பறிச்சாதான் இனிக்கும்.
அந்த அடிப்புள்ள கடிச்சாதான் ருசிக்கும்.
உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க, நீ ஆம்பளை ஆசைப்பட்டு நான் நினைச்சா தலைய உடம்பு வாரி நான் வாரேன்.
மானே போரே ஏய், ஆளால நான் முதலாம் யாரையும் நினைக்கவில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாகப்பட ஆசைப்பட்டு
ஆசை. ஆஹா ஆஹா, left left right left right left right left.
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க பால் கறக்க பால் கறக்க, காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு கூட கோயிலுக்கு நீந்துக்கிட்டு முட்டாளா இருக்கு
நல்லா ஆத்தாடி எத்தா தண்டி இருக்கியடி மானே,
எட்டாவது என் வீடாதானே,
அப்படி முட்டாளா இருக்கியடி மானே, ஓ சீடாதானே.
ஆனா எட்டாவது ஓ சேடாதானே. ஓகே கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பா பார்த்து சத்தப்பட்ட வீரவர் நீ மட்டும் சரிதான் மாமா, என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா,
ஆத்தாடி இறக்குடி சரிதானா மாமா,
என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா. உன்
வாய கொஞ்சம் முடிக்கடி வாரே.
நான் ஆம்பளை நான் வீரத்தை பாரு, நான் நினைச்சா தலையை உடப்பு வாரே நான் வாரே.
ஆளால நான் முதலாம் யாரையும் நினைக்கவில்லை,
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு
வேணான்னு சொல்லுவியடி.
சும்மா வெறுவாய மெல்லுறீங்களே, அடியில கட்டி விட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே,
இது தோடான தை மாசம் சின்ன புள்ள,
ஆகாது ஆகாது மச்சானே.
இது தோடான தை மாசம் சொல்லு புள்ள,
அல்ல நாள் முதல்ல
யாரையும் நினைக்கவில்லை. ஆஹா, சைடு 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 மேல சைடு அப் அப்.
ஏய் என்னடி இத்த தண்டி இப்படி எல்லாம் ஆட்டினா பால் பாக்கெட் உடஞ்சு விழுந்துருமாடி.
பால் பாட்டு உடஞ்சு உன் வாயில விழுகுது.
சரி, டீ ரொம்ப நேரம் இல்லாம இருக்கே, பால் இருந்தா குடுறேன்.
அப்பாடி,
கூலிச்சாமி டீ போட்டு வரட்டு.
என்னது
பால் இருந்தா குடுறே.
நம்மது தயிர் மாணிக்க உரம் உர காட்டு ரெண்டு சொட்டு விட்டா போதும் ஃபார்ம் ஆயிரும்.
அப்படியா? ஆத்தாடி,
நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம் ரமேஷ்.
ஐயா நீ காட்டுக்கு போறியா? ஐயா நான் வரட்டுமா?
என்ன
இந்த வந்துட்டேன் தூய்மையா குடிக்க.
அடா
மோந்து வந்துட்டு போயிடுவாப்புல.
பொம்பளை வந்தாலும் வர்றையா, பொம்பளை மாதிரி வந்தாலும் வர்றையா.
என்னென்ன இவ்வளவு அழகா இருக்கு, அழகா
அதான் நீ தான் சொன்னில, பேப்பர்ல எழுதி போட்டா கூட நக்கி போடுவாப்புல.
திருப்பி பொத்துரு பொத்துரு மானங்கட்ட முண்டா.
நான் பொத்துறேன், உனக்கு என்ன வலிக்குது?
அது சரி, இவ்வளவு அழகா இருக்கே. ஒரு நாளைக்கு அந்த மாமனுக்கு வாய்ப்பு கொடுக்குறியா? ஒரு நாளைக்கு அந்த மாமனுக்கு வாய்ப்பு கொடுக்குறியா?
ஊர் மக்கள் எல்லா பேருக்கும் தெரியும், இளவட்ட புள்ளையெல்லாம் சும்மா இருக்கு, கிழட்ட முண்டை நீ இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க.
ஏய், நான் ரொம்ப கிளம்பலாமா போயிட்டேன்?
நான் உன்னை குறை சொல்லல, உனக்கோட ஒரு விஷயம் சொன்னா கோச்சுக்கிற மாட்டேயே, கோச்சுக்கிற மாட்டேல்ல.
சொல்லு. கோவிக்க மாட்டேன், சும்மா சொல்லு. சொல்று,
உன்னை பாக்குறப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
நக்க தெரியாதவங்க கையில எதுக்குடா தேனு?
அது ஊத்தி பாரு, உனக்கு சூப்பரா இருக்கு.
என்னங்க ஆறு பாரத நெடுங்குளம் இருக்க மாமா. பாரத நெடுங்குளம் எம் ராமச்சந்திரன் லோடுமேன் சங்க தலைவர் சங்கையா சாமியாடி கட்டிக்குளம் நாடு மாடுபிடி வீரர் கண்ணன் அவர்கள் ரூபாய் 501 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள் என்பதை பெருமையுடன் தெரியப்படுத்துகிறோம். நன்றி நன்றி நன்றி. ஏய், எந்தெந்த ஆம்பளை இருந்தாலும் கடைசியில் இந்த மாடுகிட்ட வந்ததே ஆகணும்.
திம்முல எத்தா இருக்குல்ல, அப்ப பிடிக்கத்தானே வருவாரு.
திமிழு எத்தா இருந்தா வாயில இருக்குது. திமிழு எத்தா இருந்தா கூட பரவாயில்லைங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த,
என்னடி அதானே பேங்க்ல கொண்டு போற மாதிரில போட்டு.
ஏய் இது பேங்கு மாதிரி தான், யாரும் உள்ள விட்டு எடுக்க முடியாது.
அப்படியா? அப்ப யாரு வேணாலும் போட்டுக்கலாம், யாரு வேணாலும் எடுத்துக்கலாமா?
காடை சொருக முடியாத முண்டை எங்கேயும் காடு தாட்டா இருக்கு. ஏ சொருகி நக்கிருவேன்.
பின்னாடி
ரமேஷ், நீ என்ன ஒத்து ஒத்து பார்த்தாலும் என்கிட்ட 10 பைசாக்கு பிரயோசனம் இல்லை.
ஏண்டி
உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அது எங்கேயும் கிடக்கு.
வாய் சும்மா தானே வச்சிருக்க.
வாய் பேச நான் தூய்மையா குடிக்க எங்க ஓரையா பாருங்க போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு எரிஞ்சு உன் மண்டை தெரிச்சு போயிரும் பாத்துக்க.
அது அது யூஸ் ஆகும்ல.
ஒரு விஷயம் தெரியுமா ரமேஷ்?
என்னடி?
நாங்க அன்னைக்கு கன்னி பெண்ணா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு காட்டுக்குள்ள காவலுக்கு.
அப்படியா? என்னையும் கூப்பிடுற அப்ப?
வேணாம், உன்னைய கூப்பிட்டு எதுக்காக போகுது?
ஏன் ஏண்டி
உழுக தெரியாத முண்டைக்கு எதுக்குடா ஏக்கர் கணக்குல வயக்காடு?
என்னடி இப்படி சொல்லிவிட்ட? அதுதானே
நீயும் உழுது நக்கிருவ. நீனும் கூலிச்சாமி ஒரே கம்பெனிதான்.
இல்லடி.
வாய் மூடிதான்.
நான் உன்கிட்ட போறதுக்கு பேசாம,
என்ன சொன்னாப்புல?
நான் இந்த ஆளுகிட்ட போறதுக்கு பேசாம தமிழ்கிட்ட போயிருவேன். மாமா ஏ தமிழ் தமிழ் பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்படாத, நான் இருக்கேன்டா. கடைசி வரைக்கும் நீ என்ன வேணாலும் கருப்பம் தரிக்காது வயிற்றுல கூட. நீ பத்த சக்கரத்தை உன் தம்பிக்கார எங்க இருந்த? எங்க போயிட்டானா? விடிய காலம் வீட்டுக்கு வர்ற விளக்கேத்த எப்படி நான் விளக்கத்தோட வீட்டுல வச்சு உடனே கும்பிடிடுவாங்க, அது தெரியும். ஏ தோழி வாடி கண்டார ஓலி,
ஏப்பா ஒரு தோழி மரியாதையா பேசுறீ என்னடி?
அவ என் உயிர் தோழி தானே, நான் எப்படி வேணாலும் கூப்பிடுவேன்.
அதனால
வாங்க மாமா, சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. சரிங்கம்மா.
ஆத்தாடி சரியே, ஒரு பொம்பளை தாவணி நான் எப்படி போட்டிருக்கேன்?
ம்,
ஏதாவது தெரியுதாத்தா?
என்ன எனக்கு என்ன
இப்படி தொப்புல உரக்கேணி மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்கிறியே, நாக்க சுழட்டி சுழட்டிட்டு இருக்கே, இதுல என்ன தெரியுதுன்னு பாக்குறேன்.
என்ன என்ன தெரியலடி எனக்கு.
இழுத்து சாத்து முதல்ல, மாறாப்ப போடு முதல்ல. ஒரு பொம்பளை மாறாப்ப மேல தூக்கி போடு முதல்ல.
மேல தூக்கி போடவா?
இழுத்து கட்டு,
போட்டேன். மேல தூக்கி போட்டேன்.
இழுத்து கட்டு.
வாடி கட்டிட்டேன்டி. எப்படிடா மாமா இழுத்து கட்ட சொன்னா கட்டிட்டேன்.
ஏய், என்ன முண்டை இங்க வரைஞ்சிக்கிட்டு இருக்கிற?
அவதான் இழுத்து கட்டுன்னு சொன்னான்.
நீ பொத்து நல்லா.
ஆமா சொல்லி நக்குனாரு.
என்ன என்னமோ களை எடுக்க போற பொம்பளை மாதிரி கட்டியிருக்க என்ன?
என்ன சொல்லி நக்குனாரு நொக்குனாரு இல்ல.
நீ தான் இழுத்து கட்டுன்ன.
சொருகடி முதல்ல வந்து வந்து சொருகடி.
எனக்கு சொருகு தெரியும். வந்து சொருகவா?
ஏய், என் உதவி யாரும் தேவைப்படுதா?
எதுக்கு நீ ஒரு
ஏன்னா மூடுங்க ராதா, எனக்கு சத்தியமா சொருகுற கெட்டி எந்த முந்தானே எங்கிட்ட சொருகு?
நான் சொருகவா? இந்த வரேன் வரேன். இந்த முந்தானை எடுத்து ஒரு பொம்மை நாட்டி அப்படி இந்த முதல்ல கையை வச்சு வெறும்
என்னடி
என்ன நம்ம அணில் குஞ்சு மாதிரி இருக்கு, கர்மம் முடிச்சவள்.
உன் கொட்டையை கடிக்க காத்திருக்கு. எப்படி எப்படி பண்றது? என்ன பண்ண?
இப்ப சுத்து சொல்றேன், சுத்துடி.
சுத்தவா?
ஐயா
என்ன முண்டை?
கடவுளை, இப்படி ஒரு பொம்பளை வாயை கிழிச்சிருவாங்க வழக்காட்டு. எங்கப்பா எத்த தண்டிப்பா?
ஏய்,
ஐயா ஐயா, ஏ இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன செய்யணும்?
நீ ரெண்டு துண்டை உள்ள அமுக்கணும்.
ரெண்டு துண்டு அமுக்கணுமா? அதை நான் விளையாடு சாமானாடி.
ஏண்டி?
என்ன வந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன்?
ஆனா உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் தாண்டி.
என்ன வித்தியாசம்?
எனக்கு இருந்தும் பொழைக்க தெரியல, உனக்கு இருந்தும் பொழக்க தெரியல.
பொழந்ததெல்லாம் போதும், மூடிக்கிட்டு உக்காரு முதல்ல. இனிமேலும் பொழந்து நான் முதல்ல.
ஏன்
ஏண்டி ராதா செல்வி, மண்டை அடிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்.
என்ன ஓடி பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க, என்ன வச்சு பேசுற? நல்லா ஆள் நல்லா கெட்டப்பெல்லாம் சூப்பரா இருக்க. ஆமா, ஒரு சேட்டை கூப்பிட்டது முத்தம்மா.
கெட்ட பிள்ளை இருக்காளே, கெட்ட பயவில்லையா இருக்காளே.
ஆமா, யாரையும் இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணிக்கலாம் இருக்கேன், மேரேஜ் பண்ணிக்கலாம் இருக்கியா?
என் லவ்வர் இருக்கார்ல, என் லவ்வர் பேர் என்ன?
யாரு?
ஏய், அவன் என் தம்பி. அப்ப என் தம்பி பொண்டாட்டியா நீ?
உனக்கு நான் மன்னி வேணும்.
மன்னி அண்ணி.
அண்ணி அண்ணி
நான் உனக்கு என்ன வேணும்? ஏய், குறசாவே கிளம்புறாங்க.
என்ன விடுடி.
சரி, உனக்கு கல்யாணத்துக்கு நான் என்னென்ன கொண்டுகிட்டு வரணும்னு நினைக்கிறேன்?
உன் தம்பியை மட்டும் என்கிட்ட அனுப்பி விடு, அது போது நான் பாத்துக்கிறேன் அவனை.
வேற கீழே குனிஞ்சிட்டேன், நிமிந்து பாடுறா, கேவலப்படுத்தாம.
ஆமா, அவனுக்கு நிமிந்துட்டாலும்.
சரி, இன்னைக்கு நம்ம எங்க போறோம் தெரியுமா?
எங்கடி போறோம்?
இடத்துக்கு காவலுக்கு போறோம்.
அப்படியா?
திரைக்காவலுக்கு போறோம்.
சரி ராதா.
அம்மா வருவாங்க, கண்ணு கட்டுமா காவலை பார்த்து காவலை.
ஆ ஆ
ஏய், ஹரிப்படுத்த முண்டை உளிப்பாவடை கட்டியிருக்கியா இல்லையா?
டவுன் சார் ஓட்ட ஒரு மாதிரி உள்ள கையை விட்டு சொரிஞ்சுவாரு.
தொடைய பாரு, செக்க செவன் இருக்கு. நான் ஏன் தொடைய பார்த்தா
ராதா, எனக்கு என்னமோ வயிற்றுக்குள்ள முன்ற மணி இருக்குது.
என்ன மாசமா இருக்கியா?
ராதா, சந்தேகமா இருக்கு, ஒரு மாதிரி முண்டி முண்டி வலிக்குது.
என்ன அதுக்கு
உள்ள கையை விட்டு பாருங்க,
கைய வச்சு பாருன்னு சொல்லு. யாருக்கு மாசமா இருக்கிற?
தெரியல.
தெரியாம எப்படி நீ மாசமா இருப்ப?
நான் இப்ப 3 மாசமா இருக்கேன்.
3 மாசமா இருக்கியா?
ஆமா,
கல்யாணம் ஆயிடுச்சா?
லவ் பண்ணிக்கிட்டோம்.
லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை, மாசமா இருக்கிற விஷயத்த மட்டும் என் புருஷன்கிட்ட சொல்ல முடியல.
என்ன பிரச்சனை? புருஷன் தானே முதல்ல சொல்லணும்.
நான் பிள்ளையே பெத்தாலும் சொல்ல முடியாது போல.
ஏன் சொல்ல முடியாது?
அவன் வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சு.
சத்திய நெஞ்சா அடைக்குது. அப்ப யாருக்கு மாசமா இருக்குற?
ஆமா, அவனே நொட்டுனாத்த என்ன ஊர்ல புருஷங்க இருக்கா கொஞ்சம் பாடி
பூலாதேவி அம்மா வாங்கம்மா. இவ்வளவு வச்சா
அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ.
அது தானாகத்தான் தந்தேதம்மா புள்ளரிப்பு.
ஆசை மனசு தூங்கி
மாம மனசு தூண்டும்
தானு தந்தன தானா தட
தான தந்தேன்னு தானா
நீ வாச கதவை திறந்து கூட மறைஞ்சு பார்க்க தோணும். அடி பேச்சு அம்மா மாரியம்மா
சேர்ந்து கும்மியடி
மாமனுக்கு தூது சொல்லி
வாழ்த்து சொல்லியடி.
வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புள்ளரிப்பு. ஓடவனே போகையில அடி
ஓடி வந்து வழி மறிச்சா தன தன
கூட வந்து குறும்பு பண்ணி இல்ல சீலையத்தான் பிடிச்சிழுத்த கட்டிக்கிற போறேன் கட்டி கட்டி தான் பிடிச்ச
கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் இருந்தேன்.
கண்ணை கொஞ்சம் மூடிக்கிட்டு
உம்மடிய சாச்ச கட்டு
ரெக்க கட்டு ரெக்க கண்டு முடிச்சா மாமனத்தான்
அங்க நடந்த கதை அத்தனையும் என் ரூமுக்குள்ள.
ஆசை மச்சான் வாங்கி
மல்லிகைப்பூ தனனா
தானாகத்தான் தந்ததம்மா
புல்லரிப்பு
கோடு ஒண்ணு போட நின்னு ஏன் காதை தொட்டா
காத தொட்டா தனனா தன தனனா
கொலுசு ஒண்ணு போட நின்னு ஏன் காலை தொட்டா
கால தொட்டா தனனா
அவ என்னத்த பண்ணா?
கைவளைகள் மாட்டி விட கையிரண்டு தான் பிடிச்சா கண்ணு ரெண்டு மூணு சொல்லி தான் அட கண்டு முடிச்சா மாமனத்தான்
நாகமணி காணவில்லை
அங்க நடந்துக்குது அத்தனையும்
கனவுக்குள்ள
ஆசை மச்சான் வாங்கி தந்து
மல்லிகைப்பூ
அது தானாகத்தான் தந்ததம்மா
புல்லரிப்பு
ஆசை மனச தூண்டி
அது மாம மனச தூண்டும் தன தான தந்தன தானா
தான தந்தன தானா என் வாச கதவை திறந்து தினம் மறைஞ்சு பார்க்க தோணும். அடி பேச்சு
அம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி, என் மாமனுக்கு பேரு சொல்லி வாழ்த்து சொல்லுங்கடி.
அடி
அரியாச மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ
அது தானாகத்தான் தந்ததம்மா
புள்ளரிப்பு.
அடடா, நல்லா இருக்கணும் தீர்காயில, மிக மகிழ்ச்சியா எப்பயும் நிம்மதியா இருக்கணும்.
இப்படியும் சொல்லிவிட்டு கனவுண்டா அந்த கொடுமையை கண்டமா?
அப்படியெல்லாம் நடந்துச்சு கனவுல. அடியே அப்பா புதுசா யாரு வேலைக்கு?
எனக்கெல்லாம் நெசத்திலே நடக்குது, 10 பைசா பிரயோசனம் இல்லை.
நான் நிறைய கனவு கண்டேன்.
வாடி வா.
அம்மா
என்னம்மா
ஏமா 100 நாள் வேலை பார்க்குற பொம்பளை மாதிரி.
ஏய் ராதா தள்ளிக்கடி. அம்மா அம்மா
சொல்லுடி, சொல்லுமா. ஏய் என்ன அங்க இருந்து வந்து தாவணி கீழே விட்டுட்டு கும்பிடுற?
இது விழுந்துருச்சுமா.
ஏ அழகா இருக்கடி ரொம்ப.
அம்மா உங்களோட சேர்ந்துட்டேல்ல, அழகாத்தாமா இருப்பேன்.
இவ்வளவு அழகா இருக்கியே, உனக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க?
என் பேரா குனிஞ்ச உத்தர குருவம் அம்மா.
ஏய் தங்கராணி, எம்புட்டு அறிவா இருக்கிற, எம்புட்டு பேத்துக்கு பேர் வைப்ப.
ம் ஆமாடி, எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் பேர் அப்படித்தான் இருக்கு.
உங்க அம்மா பேரு,
ஆம், அம்மா பேரு இருட்டு குத்து இருளாயி,
உங்க அப்பா பேரு,
நிமிந்தடிக்கிற நீலமேகம்.
உனக்கு அண்ணன் தம்பி இருக்காங்களா?
2 பேர் இருக்காங்க.
யார் யாரு?
அண்ணன் பேரு உருட்டு குத்து உலகனாரு, தம்பி பேரு வண்டிக்குள்ள குத்துற வாஞ்சிநாதன்.
ஆத்தி இந்த 4 பேத்துக்கும் பேரு
ஆஹா.
அது சைடு குத்து சத்தியமூர்த்தி, இது சேராம குத்துற ஜெயரமேசு, அது சென்று குத்து ஜெயராசு, குருட்டு குத்து கூலிச்சாமி.
ஆத்தாடி. அந்த ஏண்டி தங்கராணி, நீ நானும் உயிர் தோழி தானே.
ஓ, நீயும் நானும் உண்மைக்குமே உயிர் தோழி தாண்டி.
என்னைய விட்டு நீ போக மாட்டே, உன்னைய விட்டு நான் போக மாட்டேன்.
ஆமா ராதா.
எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறியே, எனக்கு ஒரு நேம் வச்சா என்ன?
ம், உனக்கு யாராருக்கும் வைக்கிறேன், உனக்கு வைக்க மாட்டேனா?
என்ன பேரு?
உன் பேரு தான் ராத்திரி குத்து ராதா செல்வி. என்ன ராத்திரி எவனை குத்துறன்னு தெரிய மாட்டேங்குது.
விளக்க மாதிரி பிஞ்சு.
நல்ல பேர் இருக்கட்டும். அம்மா தங்கராணி, உன் பேரே தங்கராணி தான்.
பிஞ்சு போயிருவேன்.
ஏய், இதெல்லாம் இந்த சட்டை துணி எங்க வாங்கின நீ?
அம்மா எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாரு.
யார், எந்த வீட்டுக்காரு?
இந்த மிருதங்கக்காரரு.
என்ன வீட்டுக்காரருங்கிற கழுத்துல தாலியை காணா?
இல்லம்மா, நாங்க மோதிரம் மாத்திக்கிட்டோம்.
அடாடாடா, அந்த புடவையில இருந்தாதான் தாலியா? எப்ப இருந்த வீட்டுக்காரு?
அவர் எனக்கு 10 வருஷமா அவர் தான் வீட்டுக்காரரு.
10 வருஷமா வீட்டுக்காரன். பெரிய
ஆமா.
நல்ல தொடர்பாவே இருக்கு.
விஷயம் தான், 10 வருஷம்
அதனாலதான் இவன் அந்த திருப்புவனம் பைபாஸிலே இறங்குறேன் போல.
இருக்கட்டும். நம்ம எல்லாம் திணைக்காவலுக்கு போறோம்.
சரிங்கம்மா.
காவலெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம விளையாடு. இந்த அட்டிகை ரொம்ப அழகா இருக்குடி, நீ எங்க எடுத்த?
எங்க வீட்டுக்காரர் எடுத்து போட்டதா?
அப்ப எல்லாமே உன் வீட்டுக்காரர் எடுத்து போட்டாரு.
சரி, நீங்க பெரிய பெரிய நகையா போட்டிருக்கிறதெல்லாம் எங்க வாங்குனீங்க?
இதெல்லாம் வந்து நான் கடையில எடுத்தேன்.
நான் வந்து கடைக்காரர் திரும்பி இருக்கிறப்ப எடுத்தேன்.
ஜெய் களவாணி பாக்கி கடைக்காரர் திரும்பி இருக்கும்போது எடுத்தா திருட்டு இல்லையா அது?
திருட்டு இல்லம்மா, அது கடைக்காரன் அசால்ட்டு தனம்.
நான் அந்த ஒளிப்பதிவெல்லாம் வச்சு பாக்கலையா? காணொலி
ஏன் நான் எடுத்த கடையில ரெண்டு சிசிடி கேமரா இருந்துச்சும்மா.
என்ன பண்ண?
நானும் இழுச்சு வச்சிருக்கியா? கேமராவெல்லாம் உள்ள கொண்டு பொத்திட்டு பால் குடி பா.
இங்க பாரு, நான் சொல்லுடி.
இதோட இருந்தோம்னா நம்ம கெட்டு போயிடும்.
ஆமா, அதனால இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி அடையா
அடையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சு தானந்தன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அடையார் வந்தது நெஞ்சு குள்ளி
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
போனோ
ஒரு மான் போட
புதுமா போனோ
மீன் போட
அடி அம்மா முத்து முத்தா
சுகம் கொட்டுதம்மா.
சொந்தத்தில்
ஆனந்தன கும்மி கொட்டி
கொட்டி கும்மி கொட்டி
அடையார் நெஞ்சு நெஞ்சு தானாக பொண்ணுக சிக்கும்
வந்தது நெஞ்சுக்குள்ளே மச்சின கைராசி
அதெல்லாம் பார்த்தேன் கண்ணில சிக்கி
அப்படி உண்டாசி
சிறுவாணி கண்டைய போல மின்னத கண்டாசி நான் சிரிச்சானே சின்னத முட்டும்
தம்பி உண்டாசி
நான் வாங்கிடும்
உள் மூச்சிலே
நீ சேரவே
சூடாச்சுதே
தேவன் ஜீவனோ கூத்தாடு
கொஞ்சி தினம் கூத்தாட ஒண்ணு வந்து
கொட்டுக்குள்ளே என்னுயிரோட ஒட்டுதடா
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
ஆத்தாடி தஞ்சாவூர் சொக்குரடி கூத்தாடும் வைகை யாரு பாடுவியில்
நாகோ பாட்டோ
தேரோடும் தென்மதுரை சன்னதி ஊராண்ட உத்தமனை சன்னதி ஊரை ஆழ்வதே ஆமடி இந்த ஊர் ஆழ்வதே
வந்தவனோ கொண்டவனோ எனக்கு பெருமானவா இது உனக்கேதையா
மஞ்சத்திலே நாடாடு நெஞ்சத்திலே நீயா காதலிடும் பாடமும் கூட
பஞ்சத்திலே நானாழ ஆட்சிதனை வந்துடவா
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
பூக்காடோ
ஒரு மான் போட
புதுமா போடோ
மீன் போட
அடியம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சது
கொஞ்சிடமா சொந்தக்கு தானந்தன கும்பி கொட்டி
அட யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே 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 நான் வந்தேன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
அட யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. இதெல்லாம் ஆனந்தமா இருக்கு.
ஆமாங்கம்மா,
ஏ, உன் மனசுக்குள்ள யார் இருக்கா? நீ யாரையாவது காதலிக்கிறியா?
என் மனசுக்குள்ள இந்த துண்டை தவிர ஒண்ணும் இல்ல.
என்னைய மாடிய
ஏ ராதா, நீயும் ஒன்னதை எடுத்து காட்டுறி.
விளக்க மாறு அம்மா இருக்காங்க மக்கள் எல்லாம் எடுத்து காமிச்சிருவேன்.
போய்
நாசமத்து போற முட்டை என்ன வார்த்தை கேட்கிறா பாருங்க தமிழ்.
அம்மா போயிட்டாங்களா, இப்ப எடுத்து காட்டுவியா?
அக்காவை எடுத்து காமிக்க சொல்றேன், ஓதம் தள்ளி போய் உட்காந்துக்கிட்டு கிடக்குறேன். இவளை கல்யாணம் பண்ணி நீ குடும்பத்துல குடும்ப குடுக்கணும்னு இருக்க.
யார் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோமா? தெரிஞ்சுக்கிறோம்.
அதை நான் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணுமா? உன் மனசுல யாரடி இருக்கா?
என் மனசுல எங்க வீட்டுக்கார தவிர யாருமே கிடையாது.
யாரு யாரு அவர் உன்னை காதலிக்கிறாரா?
அவரை தவிர வேற யாரும் நினைக்க மாட்டேன். ஏ உண்மையா ட்ரூ லவ் is true love.
எங்க கேளு, காதலிக்கிறாரு.
ஏய் மாமா, லவ் you.
ஓ கீரம் டேய்.
அவர் இப்போதைக்கு வேற ஆளை நோங்கிட்டான்.
யாரு?
ஏன் நான் வந்து என் புருஷனை எப்பயும் ஹாப்பியா இருக்க விட்டுருவேன். எங்க வேணாலும் போ, வீடு வந்து சேர்ந்தா சரிதான். ஆமா,
ஒன் சைடாவே போயிட்டு இருக்கலாம்.
நீ யாரையாவது காதலிக்க?
செருப்புட்டாடி
யாரா யாரா சொல்றீங்களா?
அவதான் சொல்லிக்கிறா. நீ காதலிக்கிற?
இவள இருங்கம்மா, போய் நோட் எடுத்து வர்றேன்.
ஏய்
ஏய், அது நோட்ட கேக்குதா?
அம்மா, என்னுடைய காதலா லைலாவும் மஜ்னு போல, ஆதாமும் ஏவாளும் போல.
சொல்லுடி.
ஆதாம் ஏவாள் எப்படி காதலிச்சா தெரியுமா? ரெண்டு பேரும் முட்டை மாத்திரம் இருப்பாங்களா?
எனக்கு காதல் ஆசையை விட்டு போச்சுமா.
ஏ இருக்கட்டும். உன்னுடைய அந்த காதல் காதல் மணவாளனுங்க யாரு?
அது தமிழ் வீரத்தேவன்
அந்த பாப்பை என்னன்னா அந்த ஆள் வேணாம்,
வேணாம் வீரத்தேவே, உனக்கு வேணாம்.
நல்லவனா பார்த்து கட்டி வைக்கிறேன்.
அனுபவத்துல சொல்றேன், உனக்கு வேணாம்.
எனக்கு வேணாம். அனுபவத்துல நான் சொல்றேன், ஒத்திப்போம்.
நல்லா சொல்ற கேளு. நேத்து என்கிட்ட வந்து சும்மா தான் தூங்கி கிடந்து போனா ஒண்ணுமே பண்ண கிடையாது. நீ ஏமாந்த தெருவுல தெரியுத.
சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வச்சுக்குவேன்.
ஏ, உங்க மனசுல எல்லாம் காதல் இருக்க மாதிரி என் மனசுல எனக்கு வெக்கமா இருக்கு.
யார் இந்த கள்வன்? ஐயோ வெக்கமா.
ஏய் ஏய், நீ ஏன்டா மூடுற?
ஒரே மூத்திர கவுத அடிக்குது.
நான் வெக்கப்பட்டதுக்கு நீ ஏண்டி பாவாடையை தூக்குற?
நீங்க வெக்கப்பட்டா எனக்கு வெக்க வருதுமா?
உள்ள பாவாடை கட்டாம டவுசர் போட்டுருக்க.
அது பாவாடை கட்டம் கெட்ட முடியல, ஆளு புடிச்சிடுறாங்க.
அதுவும் பாரு, ரைஸ் மில்லில் போய் துணி
டவுசர் தான் உருவனமா ஓடுனமா
ஏய், ரைஸ் முட்டை துணி தூக்குற மாதிரி இருக்கா?
வேண்டாம் நமக்கு.
கட்டுவாங்காலியோட சேர்ந்து ஆடுது.
சரவணா ஸ்டோர்ல இந்த டவுசர் 70 ரூபா.
ஏய், அவர் யார் தெரியுமா?
யாரும் எப்படி அழகா இருப்பார்.
எப்படி இருப்பார் தெரியுமா? ரொம்ப அழகா இருப்பாருடி. எல்லாரும் பார்த்து ஆசைப்படுற மாதிரி ஒரு அழகு.
அப்படியா?
ஆமா, அவர் நல்லா இருப்பாரு.
அவரு நல்லா இருப்பாரா? ஒண்ணு சொன்னா கோச்சுக்கிறோம்.
நீ என் வீட்டு பக்கம்லாம் வராத.
நான் அப்படித்தான் வருவேன்.
சரியா? என் புருஷன் எனக்கு மட்டும்தான். கண்ணை குத்தி விடுவேன் எரிச்சு முள்ள வச்சு.
சொல்ற கேளுங்கம்மா.
ஏண்டி?
இடத்துக்கு தலைவி நீங்க.
ஆமா.
நீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நானும் ராதாவும் இங்க வந்து இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
என்ன பண்ணுவீங்க? எதுக்கு?
ஏன் தெரியுமா? வழியில காட்டுக்குள்ள முள்ளெல்லாம் இருந்துச்சு. நீங்க நடந்து வர பாதையவே நாங்க சுத்தம் பண்ணி வைக்கிறோம்.
சே, ஒண்ணு நீ ஒண்ணும் கொடுக்க
நீங்க வாழ போறது வாழ்க்கை. ஒரு வாட்டி உங்க புருஷனை எங்க கிட்ட அனுப்புங்க.
ஏனான்றேன், நான் முள்ள வெட்டி அடைச்சிருவேன்.
எங்கிட்ட அடைக்கிறது?
அந்த பக்கம் யாரும் வந்துடாதீங்க. இங்க பாரு, நான் மத்த விஷயத்துலலாம் வேற, என் புருஷன் விஷயத்துல கொலகாரி ஆயிருவேன், புரியுதா? என் புருஷன்னா எனக்கு மட்டும்.
ஏனாமா உங்க புருஷன் உங்களுக்கு மட்டுமா புருஷன்?
ஏன் அப்புறம் ஊருக்கே புருஷனா? அடி பாவி.
ஏ
என்ன அதுல ஒரு சின்ன சட்ட சிக்கல் இருக்கு.
என்னங்கம்மா?
அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
போங்கம்மா, எனக்கு இப்படியாலத்தான் பிடிக்கும்.
ஏண்டி? ஏன்
பழகுன மாடுதாம்மா உழவுக்கு நல்லா இருக்கும்.
6 வீடு வச்சிருக்காருடி.
ஏழாவது என்ன வச்சுட்டு போட்டு?
ஏய், 6 வீட்லயும் நான் தான் இருப்பேன். எந்த சிரிக்கும்
நேதாஜி நகர்ல ஒரு இடம் வாங்க போறேன்.
6 வீடு வச்சிருக்காரு.
அப்படியா?
எல்லாரும் ஊருக்குள்ளதான் வீடு வச்சிருப்பாங்க. இவர் வீட்டையும் ஊரா வச்சிருக்காரு.
அது வச்சிருப்பாருமா.
ஓஹோ,
எல்லாம் பெரிய வீடு. அடுத்த அடையாளம் சொல்லவா?
என்னங்கம்மா?
கூட நிறைய ஜீவராசிகளோட தெரிவாரு.
ஆமா,
ஆமா,
சர்க்கஸ்காரரா?
பிராணிகளோட தான் திரிகிறது.
யானை, மயில், சேவல், பாம்பு,
பாம்பு எங்க இருக்கு?
ஆட்டுக்குட்டி இதெல்லாம் இருக்கும்.
பாம்பு அவர் எப்படி வளர்க்கறது?
அவர் அதை வேற ஒண்ணும் பண்ணாது, அவரை ஒண்ணும் பண்ணாரு.
பாம்பு கடிச்சு போறாதா?
கையில ஒரு ஆயுதம் வச்சிருப்பாரு, வேலாயுதம்.
என்ன ஆயுதம்?
ஆடு மேய்க்கிற கம்பா
அது ஆயுதமா? வேலாயுதம் வச்சிருக்கிறது வேற யாருடி?
யாரு?
முருகப்பெருமான்.
சுரட்ட முறையே
நாம
யாரு? முருகனா?
அவர்தான் நம்ம முருகனே தான்.
நம்ம முருகனா?
அந்த மாதிரி உனக்கு மாறா போலாரு கூட தெரியல.
நம்ம முருகன். முருகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா.
ஏன் பார்த்தேன், நீ என்ன ஏன் ஆளு வேலை மயிலைன்னு குத்தி வச்சிருக்க?
இங்க பாருங்க, அவர்
முருகன் வேற எழுதி வச்சிருக்க.
இங்க
நான் தான் சொன்னேன், அவர் உங்களுக்கு மட்டும் புருஷன் கிடையாது, எனக்கு தான் புருஷன்.
மூஞ்சில் கோவம் வர்றத பாரு, முருகனை பத்தி பேசாதேன்ட்டு.
என்னடா அது, ஒருத்திக்கு கோவம் வருது, ஒருத்தி என்னடா கையில பச்சை குத்தி வச்சிருக்கா. என்ன
முருகப்பெருமான பத்தி பேசாதடா.
எனக்கு வரப்போற மாப்பிள்ளை இப்படித்தான் இருக்கணும். என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு.
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் பிடிக்கும் மாப்பிள்ளைதான், நான் போடுற கோட்டுக்குள்ள
நாடறிஞ்ச நல்லவன்தான் கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள.
நான் கை கட்டி வாய்பத்தி நில்லேனா நிற்கணுண்டோய். நான் பிடிக்கும் மாப்பிள்ளைதான் இந்த நாடறிஞ்ச, நான் போடுற கோட்டுக்குள்ள
நல்லவன்தான் கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள.
நான் கை கட்டி வாய்பத்தி நில்லேனா நிற்கணுண்டோய். அடா
முடியும் மாப்பிள்ளைதான்
மூஞ்சிக துக்காம காஞ்சிபுரம் மட்டும் வாங்கி கொடுக்கணும் டோய்.
வாங்கி கொடுக்கணும்.
ராத்திரி சாமிக்கு நூறுங்கிட்டா கிசு கூட்டிட்டு போகணும் டோய்.
உங்களையும் கூட்டிட்டு போகணும்.
சாமத்தில கால் வலிச்சா நீ விதிட கத்துக்கணும். சாம பொடி பூவு முடி வாசனையும் கூட்டிடணும். மொத்தத்தில் கொண்டாட்டி நான் இல்ல மாப்பிள்ளதான். நான் முடிச்ச மாப்பிள்ளதான். நான் அரிச்சேன் நான் போடுற பொட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழற வீட்டுக்குள்ள நான் கை கட்டி வாய் முத்தி நின்னு நான் நிக்கணும் டோய். மாமா மாமோய் மாமாடு கூப்பிட்டா ஏமானு கேட்காம தாப்பாட போடன்னு டோய்.
ஏமா சொல்லுமா. ஏமா கொஞ்சம் கொஞ்சம் இருபத்தியா? அம்மா
அம்மா சொல்லுவி.
டாப்பாலா அது எதுக்கு?
ஆமா, தாப்பா எதுக்கு தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் என் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்றது.
எங்களையும் உள்ள வச்சு போடுங்கம்மா டாப்பா. அம்மா அம்மா எங்களையும் உள்ள வச்சு போடுங்கம்மா டாப்பாவை.
சரி சரி வா. சரி சரி வா.
நாங்களும் ஒன்னாவே இருப்போம்.
ஏ இன்னைக்கு தக்காளி சாதம் ஏ தாப்பா போட்டு வச்சுட்டு நாங்க தூங்க போறோம்.
இல்லைம்மா சொல்லுங்கம்மா, நாங்க ரெண்டு பேரும் கட்டில போய் படுத்துக்கிறோம்.
என்னம்மா? என்னடி? ஏய் கட்டில கீழையா? அந்த பக்கமே யாரும் வரக்கூடாது.
அப்படியா?
மாமாடு கூப்பிட்டா மாமா மாமாடு கூப்பிட்டா
ஆமா, மாமே ஓடியா போயிடுவாரு.
ஏமானு கேட்காம தாப்பாட போடன்னு டோய்.
உள்ள விட்டு டாப்பால போடணும்டா,
மானின்னு தேனின்னு மல்லிகை பூவென்னு மாரோடு சைக்கன்னு டோய்.
மார்போடு சாய்க்கணும்டா.
ஆம்பிள்ளைதான் பெற்றுக்கணும், ஆறிடாரோ பாடிக்கணும், ஊருலகம் மிச்சப்படி மறந்து வாழ்ந்திடணும். ஒரு முக்கியமான சமாச்சாரம், அதுல மட்டும் அந்த ஆள் ஒழுங்கா இல்ல.
என்னம்மா என்னாச்சு?
எனக்கு இல்லாதது எதுக்கு இருக்கணும்?
என்னம்மா?
கொண்ட வேண்டியதான். ஒரு வப்பாட்டி கிப்பாட்டி வைக்காம பாத்துக்கணும்.
நல்லவதா கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள.
போடுற பொட்டுக்குள்ள நான் கை கட்டி வைபத்தி நில்லுனா நிக்கணும் டோய்.
சூப்பர்.
அப்படி ஒரு மாப்பிள்ளை இருக்காரு கைவசம். அதனால பறை இரட்டிடுவோமா?
மாமா இருக்காரு.
ஏய் என்ன மதிக்க போடுறது?
ஏய் தமிழ் என்ன நாக்க என்னடா நாக்க நாக்க சுத்திக்கிட்டு இருக்க என்னடா?
தமிழ அவங்க மாமா அன்னைக்கு
ஆனோடம் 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 அடானவ போட்டிடும்
அருள்நாதம்.
ஆனோடம் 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 அடானவ போட்டிடும் அருள்நாதம். வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வட்டமிட்டு வந்து
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண அட வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ, வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ. காடு பறவை கட ஓடி போக உங்க காட்டுக்கிளி கொண்டு குரல் கேட்குதுங்க. கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க, கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க, கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க. வந்த காரியத்தை விலகில்லாமல் விலகி போங்க, அந்த காரியத்தை விலகில்லாமல் விலகி சொல்லுங்க. வார வேலை வரட்டியாச்சு.
ஏய் என்னப்பா
அது வந்து I love you சொல்றா தமிழ்.
இது? I love you samosa அடி லூசு முண்டை.
ஏன்
அது இப்படி இது வரலையா எப்படினாலும் வைக்கணும்.
சரி இருக்கட்டும், எனக்கு தெரியல. ஆளுக்கு ஒரு திசையில் இருந்து பறவையெல்லாம் வரட்டுனா இது வேலிமலை சாரல்.
சரிங்கம்மா.
நம் இடத்தை நாடி தவயோகிகள் பெரியவர்கள் யார் வந்தாலும் இடத்தின் தலைவி வழி அழைத்ததாக அழைத்து வாருங்கள் தோழிகளே. ஆலோலம் சோ.
வேலை தமிழ் ரெண்டு ஆணி வாங்கிட்டு வர.
ஏய் தமிழ் பாத்துக்கிறவா, அப்புறம் அடுத்த வருஷம் தான் கிடைக்கும்.
ஆத்தாடி எத்த தண்டி ஆடி.
போயிட்டு வரவா கணேஷ், போயிட்டு வரவா.
என்னடி எப்ப வருவ?
சும்மா இருந்தா 7ஆம் நம்பர் ரொம்ப பக்கத்து வா.
உனக்கா 12ஆம் நம்பர் ரூபாய் போட்டு வைக்கிறேன்டி, ஏன்டி கவலைப்படுற?
அங்க போகாத, அங்க போனா நாக்குக்கு வேலை கொடுத்துருவாங்க.
ஏன்? ஹலோ சார் போச்சு மணி விசில் வந்தா குறைச்சு போடுவான்.
ஏய்.